வாசிப்பு இயக்கம். குழந்தைகளுக்கான சிறுகதைகள். கிளியோடு பறந்த ரோகிணி. எழுதியவர் சரிதாஜு. கிளியோடு பறந்த ரோகிணி. ரோகிணி வீட்டின் அருகில் ஒரு வேப்ப மரம். விடுமுறை நாளில் வேப்ப மரத்தின் அடியில் அவளை பார்க்கலாம். நண்பர்களோடு ஓடிப்பிடித்து விளையாடுவாள். இன்று ஞாயிற்றுக்கிழமை, பள்ளி விடுமுறை. ரோகிணி மரத்தடிக்கு கிளம்பினாள். எங்கே போற ரோகிணி? போ, போய் படி, அம்மா கண்டிப்பாக சொன்னாள். ரோகிணி முகம் வாடிவிட்டது. மெல்ல நடந்தாள். மரத்தடியில் உட்கார்ந்தாள். மரத்தில் இருந்த கிளி பார்த்தது. மெல்ல விசாரித்தது. ரோகிணி, என்ன ஆச்சுமா? ரோகிணி சொன்னாள், எனக்கு பள்ளிக்கூடமே பிடிக்கல. எழுது படி, எழுது படி, எப்ப பார்த்தாலும் இதையே சொல்றாங்க. கிளி ம் சொல்லி கவனித்தது. வீட்டில் அம்மாவும் படி, அப்புறம் வீட்டு வேலை செய்து பழகு என்கிறார். அப்பா ஒரு பக்கம் அந்த கிளாஸுக்கு போ, இந்த டியூஷனுக்கு போ என்கிறார். உங்களை மாதிரி கவலை இல்லாமல் இருக்கணும், சந்தோஷமா பறக்கணும். அதுதான் என் ஆசை. கிளி கேட்டது, அப்போ எங்களுக்கு பிரச்சனை இல்லையா? கவலை இல்லையா? உங்களுக்கு என்ன பிரச்சனை? நல்லா ஊர் சுத்தலாம், ஜாலியா பறக்கலாம் என்றாள் ரோகிணி. ரோகிணியின் தலையில் லேசாக கொத்தியது கிளி. சட்டென ரோகிணிக்கு இறக்கைகள் முளைத்தன. ஐ, கிளியாக மாறிவிட்டாள் ரோகிணி. கிளியோடு சேர்ந்து ரோகிணியும் பறந்தாள். ஐ, நான் பறக்கிறேன், நான் பறக்கிறேன். மகிழ்ச்சியில் ரோகிணி சத்தம் போட்டாள். இருவரும் உயரத்தில் பறந்தனர். ஒரு மரக்கிளையில் அமர்ந்தனர். கிளி நாலு பக்கமும் எட்டி எட்டி பார்த்து கொண்டே இருந்தது. ரோகிணி கிளியை கவனித்தாள். யாரை தேடுற? சுத்தி சுத்தி பார்த்துக்கிட்டே இருக்க என்றாள். ஒரு கல் சர் என்று வேகமாக வந்தது. யாரோ கீழே இருந்து வீசினார்கள். சர். அடுத்து ஒரு கல் இறக்கையை உரசிக்கொண்டே போனது. கிளி சத்தம் போட்டது.
ஆபத்து ரோகிணி, பற, சீக்கிரம் பற. ரோகிணி வேகமாக கிளியோடு சேர்ந்து பறந்தாள். ஐயோ, கொஞ்சம் அசந்து இருந்தால் அவ்வளவுதான், இந்த கல் நம்மை பதம் பார்த்து இருக்கும் என்றாள் ரோகிணி. இதுக்குத்தான் சுத்தி சுத்தி பார்த்தேன், எந்த நிமிடமும் ஆபத்து வரலாம் என்றது கிளி. அருகில் ஒரு கொய்யா தோப்பு. பழுத்த கொய்யா பழம் எங்கே இருக்கு? அந்த மரத்தை தேடி அமர்ந்தது கிளி. ரோகிணியும் கிளியும் பழங்களை தின்றனர். தோட்டக்காரர் பார்த்தார், கல்லை எடுத்தார். கிளி கவனித்து விட்டது. ரோகிணி பற, சீக்கிரம். இருவரும் விர் என்று பறந்து விட்டார்கள். நல்ல வெயில், தாகம் எடுத்தது. தண்ணீர் எங்கே தேடினார்கள், கிடைக்கவில்லை. ஒரு கலங்கிய குட்டை. அந்த தண்ணீரை குடித்தது கிளி. ரோகிணி கிளிக்கு அது பிடிக்கவில்லை. உவே நாத்தம், எப்படி இந்த தண்ணியை குடிக்கிற என்றாள். நல்ல தண்ணிக்கு நாங்க எங்கே போக, எங்கே தேடினாலும் கிடைக்கிறது இல்லை கிளி சொன்னது. ரோகிணி யோசித்தாள். நான் வீட்டுக்கு போகணும் என்றாள். என் கூடு பக்கத்தில் தான் இருக்கு, ஒரு எட்டு வா அழைத்தது கிளி. ஒரு சின்ன மரபொந்து, அதுதான் கிளியின் கூடு. கூட்டில் இரண்டு குஞ்சுகள். அம்மா கிளி வந்ததும் கிளி குஞ்சுகள் கீச் கீச் என்று பேசின. அம்மா கிளியின் காலை கட்டி கொண்டு நின்றன. ரோகிணி கிளிக்கு குஞ்சுகளை தொட்டு பார்த்தாள். கொஞ்ச நேரம் விளையாடினாள். கிளி தன் குஞ்சுகளின் காதில் ஏதோ சொன்னது. அது ரோகிணிக்கு புரியவில்லை. கிளியும் ரோகிணியும் புறப்பட்டார்கள். ரோகிணி வீட்டை நோக்கி பறந்தார்கள். ரோகிணி கேட்டாள், குஞ்சுகளின் காதில் நீ என்ன சொன்ன? இரை தேடி போய் வந்த கதையும் தினமும் சொல்வேன். இன்று கல்வீச்சிலிருந்து தப்பித்து வந்த கதையை சொன்னேன் என்றது கிளி. இருவரும் பறந்தனர். பாவம், இந்த பறவைகளுக்கு இத்தனை பிரச்சனைகளா? ரோகிணி கவலையோடு பறந்தாள். கிளி ரோகிணி தன் வீட்டின் அருகில் தரையிறங்கினாள். உடனே சிறுமி ரோகிணியாக மாறிவிட்டாள். இறக்கைகள் எங்கே மறைந்து விட்டன. போய் வா என் செல்லக்கிளியே.
ரோகிணி கிளியை அனுப்பி வைத்தாள். கிளியாக இருப்பதில் இவ்வளவு சிரமம் இருக்கா? குடிக்க நல்ல தண்ணீர் கூட இல்லையே, ச்சே! யோசனை ரோகிணியை குடைந்தது. நடந்த கதை முழுவதையும் அம்மா அப்பாவிடம் சொன்னாள். அம்மா ரோகிணியிடம் ஒரு யோசனை சொன்னார். என்ன சொன்னார்? மறுநாள் ரோகிணி கொஞ்சம் அரிசி குருணையை எடுத்தாள். ஒரு கிண்ணத்தில் போட்டாள். வெளியே உள்ள சன்னலில் வைத்தாள். பக்கத்தில் ஒரு கிண்ணம், அதில் சுத்தமான தண்ணீரும் வைத்தாள். பள்ளிக்கூடத்திற்கு நடந்தாள். வழியில் ஒரு கிளியை பார்த்தாள். அது ரோகிணி ரோகிணி என்று அன்பாக கூப்பிட்டபடி பறந்தது. அதன் கூடவே ஒரு கிளி கூட்டம் பறந்தது. எல்லாம் எங்கே போகுது? ரோகிணி திரும்பி பார்த்தாள். கிளிகள் ரோகிணி வீட்டின் ஜன்னல் பக்கமாய் பறந்தன. என்ன குழந்தைகளே, கிளியோடு பறந்த ரோகிணி கதை பிடித்திருக்கிறதா? இது தமிழக அரசு சார்பில் அளிக்கப்பட்ட கதை புத்தகம். வாசிப்பு இயக்கம். நீங்கள் வாசித்த கதைகளுக்கு ரெக்கை கொடுங்க, அது பறக்கட்டும். எப்படி? வாசித்த கதையை மற்றவங்க கிட்ட சொல்லுங்க.